வர்த்தகம் அடிப்படையில் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு செயல்பட்டு வரும் AIM எனப்படும் அமனா இக்தியார் மலேசியா நிறுவனம் அண்மையில் பெண் எனும் புதிய திட்டத்தின் வழி கூடுதலாக 5 கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை வழங்கியிருந்தது. ஒட்டுமொத்தமாக 10,200 இந்திய பெண்கள் இதில் பயனடைய வேண்டும் என்று இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தங்களது வர்த்தகத்திற்கு AIM-இன் நிதியை பெறுவது குறித்த விழிப்புணர்வு இந்திய பெண் தொழில் முனைவோருக்கு இடையே சற்று குறைவாக உள்ளது. அந்நிதியை பெறும் வழிமுறைகள் மற்றும் விண்ணப்பங்கள் தொடர்பான விளக்கங்களை பகிர்ந்து கொள்கிறார் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாடு துணை அமைச்சின் மூத்த அந்தரங்க செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன். முன்னதாக அமானா இக்தியார் மலேசியா AIM-இன் கீழ் இந்திய பெண் தொழில் முனைவோருக்காக கடந்த ஜனவரி மாதம் 2 கோடியே 10 லட்சம் ரிங்கிட் வழங்கப்பட்டது. இந்த கூடுதல் நிதியுடன் AIM-இல் இந்திய பெண் தொழில் முனைவோருக்காக மட்டும் மொத்தம் தற்போது 7 கோடியே 14 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இதுவரை 3100 இந்திய பெண் தொழில் முனைவோர் பயனடைந்திருக்கும் பட்சத்தில் மேலும் 7100 பேர் அதில் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கு இந்திய பெண் தொழில் முனைவோர்கள் AIM-இல் தங்களை பதிவு செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று அன்புமணி பாலன் அறிவுறுத்தினார். இதற்கு மிகப்பெரிய நிபந்தனைகள் நிர்ணயிக்கப்படவில்லை. 5 பெண் தொழில் முனைவோர்கள் கொண்ட குழு நேரடியாக தங்களது அருகில் உள்ள AIM அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என்று அவர் விளக்கினார்.
இந்த 5 பேர் தான் உங்கள் நண்பர்கள். அதான் நம்ம சாபாட் அமனா இக்தியார் மலேசியான்னு சொல்கிறோம். இந்த 5 பேர் தான் உங்களுக்கு வந்து வழிகாட்டியாக இருப்பாங்க. எல்லா கஷ்ட எல்லா நிலையிலும் அவங்களுக்கு வந்து உங்களோட இருப்பாங்க. ஸோ போனோடனே என்ன கொடுப்பாங்கன்னா, ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக 1 மணி நேரம் வந்து இதுக்கு போனோம், ஒரு கோர்ஸ் போனோம். அந்த கோர்ஸில் வந்து எல்லாம் விளக்குவாங்க. விளக்கின பிறகு உங்களுக்கு தேவையான வசதிகளை அவங்க செய்து கொடுப்பாங்க. ஸோ இந்த லோன் வந்து 3000லேருந்து ஆரம்பிக்கப்படும். அதுதான் நீங்கள் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம்.
சிறு கடைகள், வீடுகள் மற்றும் இணையத்தில் வர்த்தகம் செய்யும் இந்திய பெண்கள் இந்த ஒதுக்கீட்டின் கீழ் 3000 ரிங்கிட் முதல் 30,000 ரிங்கிட் வரை கடனுதவியை பெற முடியும். வாரத்திற்கு ஒரு முறை கடனை திரும்பச் செலுத்த தொடங்கலாம். அக்கடனை முடித்த பின்னர் மீண்டும் இத்திட்டத்தின் கீழ் கடனுதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாது இந்த நிதி அதிகமான இந்திய பெண் தொழில் முனைவோர்களை சென்றடைவதற்கு தங்களது தரப்பு பல திட்டங்களை வகுத்திருப்பதையும் அன்புமணி கூறினார்.
நாடு தழுவிய நிலையில் வந்து நம்ம வந்து ரோட் ஷோ செய்ய போகிறோம். ரோட் ஷோனா முக்கியமாக இந்த சேம்பர்ஸுக்கு, NGO, Indian NGOs chambers, அப்புறம் பெண்களுடைய இயக்கங்களுக்கு இந்த ரோட் ஷோ செய்ய போகிறோம். இப்போ அதை செய்யும் போது நிச்சயமாக அவங்களுக்கும் நல்லா சில விஷயம் புரிஞ்சிருக்கும். அவங்களும் வந்து அவங்களோட மெம்பர்ஸ் கிட்ட வந்து விளக்க முடியும். ஏன்னா சில பேர் வந்து விளக்க தெரியாமல் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த விளக்க கூட்டங்களை வந்து நாடு தழுவியல் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த வாரம் வந்து முக்கியமாக வந்து இந்த சேம்பர்ஸ் கூட வந்து முதல் கட்டமாக நடத்த போகிறோம். அதன் பிறகு வந்து நாடு தழுவிய நிலையில் வந்து எல்லா நிலையிலும் வந்து இந்த விளக்க கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும்.
இந்த வாய்ப்பை இந்திய பெண் தொழில் முனைவோர்கள் தவறாது பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்ட அவர், இது குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். கடனுதவியை பெறுவதற்கு ஆர்வம் கொண்டிருக்கும் இந்திய பெண் தொழில் முனைவோர்கள் AIM அலுவலகங்களுக்கு செல்வதோடு திரையில் காணும் AIM அகப்பக்கத்தையும் வலம் வரலாம் என்று Bernama தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் அன்புமணி தெரிவித்தார்.